Hello friends, Rolex Rosy பாருங்கள். வீட்டில் ரொம்ப போரிங்காக இருக்குங்கிறனால எங்கேயாவது கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு ரிவர் கூட்டிகிட்டு போயிட்டோம். இங்கே நிறைய கூட்டம் இருக்காது இந்த ரிவரு பாருங்கள். அதனால் இந்த டாக்ஸ் ரெண்டும் ரொம்ப அழகாக என்ஜாய் பண்ணுது. ஃபஸ்ட் டைம் ரிவர் கூட்டிகிட்டு போயிருக்கோம். அதுக்கு ஸ்விம்மிங் எல்லாம் சொல்லி கொடுத்ததில்ல, ஆனால் அவ்வளோ அழகாக ஸ்விம் பண்ணுது.
பட்டு வாங்க, ரோலக்ஸ் பட்டு வாங்க. வெரி குட். ஸ்விம்மிங் நீயே கத்துக்கிட்டியா பட்டு குட்டி? பட்டு குட்டி, அச்சு குட்டி, good boy, good girl. Wow, சூப்பர்டா பட்டு.
பாருங்கள், ரெண்டும் அழகாக ஸ்விம் பண்ணுது.
வாவ், நீச்சல் தெரிஞ்சிச்சியா பட்டு குட்டிக்கு?
இந்த இடமே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது.
ரோலக்ஸ் வா, பட்டு கம், பட்டு கம்.
ரோசி எப்போவுமே வாட்டர் பார்த்தா ரொம்ப பயப்படுறோம் குளிக்கிறது கூட.
ரோலக்ஸ் பட்டு,
ஆனால் இந்த ரிவரில் ரொம்ப ஹாப்பியாக அது என்ஜாய் பண்ணுச்சு.
பட்டு வாமா, சீக்கிரம் வா. சிக்குட்டி இங்க வா, அம்மாட்ட வா. பட்டு அம்மாட்ட வாங்க. அம்மாக்கு நீச்சல் தெரியாதடா பட்டு. புடி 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 புடி.
பாருங்கள், ஈவினிங் ஆச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், அந்த சன்செட் ஆகுது.
வாங்க வாங்க, வீட்டுக்கு போலாம்.
ஈவினிங் வீட்டுக்கு கிளம்பியாச்சு எல்லாரும்.
கை மாட்டு.
அப்புறம் இருட்டிட்டேன்னா இந்த ரொம்ப டார்க் ஆயிரும். பாருங்கள், ரிட்டன் கிளம்பியாச்சு.
Please subscribe my channel. Thank you.